மா மீடியா ஆல்ரெடி லாஸ்ட் டீசர் லாஞ்சுக்கு கொஞ்சம் வைப்பு மண் போடு தான்டா ஏறு போர்டு முக்கியத்தரு அஸ்வதி கிணத்து நம்ம உன்னி முகேந்த போர்டா மோன்லால் போர்டா அஞ்சு டிஸ்கஸ் அவங்க அப்ப நம்ம அல்பா வந்து குரூப் டிஸ்கஸ் அதாவது பண்ணா துளுநாடு நாலு ஜனக்கு தெரியோடும் தான்டா ஆக்டர்ஸ் பர் போது அக்குல ಬಟ್ ಮೀಡಾ ನಮ್ಮೊಟ್ಟಿಗೆ ಸಪೋರ್ಟ್ ಆದ ಪ್ರತಿ ಒಂಜಿ ಇಲ್ಲ ಎತ್ತು ಬಂದು ನಂಬಿಕೆ ಅನ್ನು ನಾನು ತೂತೆ ಆಲ್ಮೋಸ್ಟ್ ನಮ್ಮ ನಮ್ಮ ಈ ಮೋಸ್ಟ್ ಪವರ್ಫುಲ್ ವೆಪನ್ ಬಂದಿ ರೈಟರ್ ಆಗಿಡು ಪೆನ್ ಆವಿಡು ಐ ಕ್ಲೈಟ್ ಮಸ್ಟ್ ಪವರ್ಫುಲ್ ಅವು ಒಂದು ವೇದಿ ಜನ ಉಂಜಿ ಇಲ್ಲಗ ಎತ್ತು ಫಸ್ಟ್ ಆಫ್ ಆಲ್ ಮಸ್ತ್ ಲೇಟ್ ಅಂತ ಫಸ್ಟ್ ಕೇಳುವ ಮೀರಾ ಮೀರದ ಬಗ್ಗೆ ಪನ್ನ ಲಾಸ್ಟ್ ಟೈಮ್ ಒಂದು ಮೇ ಬಿ ಒಂದು ಸಿಕ್ಸ್ ಟು ಏಟ್ ಮಂತ್ ಬ್ಯಾಕ್ ಅಶ್ವಥ್ ಜಿ ಒಂದು ಸ್ಟೋರಿ ಪಂದೆ ஸோ ஃபஸ்ட்டு பண்ணிணா எனக்கு ஃபீமேல் ஓரியன்ட் ஆனி மூவி இன்னைக்கு கண்டென்ட் ஒன்று மண் போலியான்னு ஸோ ஆ டைம் இடு ஏன் என்னொன்று தினு தாத பண்ணா இப்போ பிரசென்ட் நடத்து வந்து துளு மூவி ஃபுல் காமெடிவை ஹைப் ஆகுது பண்ணி மூவி மாற்றா மலை மலை கேரக்டர்ஸ் உள்ளது ஸோ ஆ கொஞ்சம் பேட்டர்ன் நடத்த வந்துனாதான் நம்ம கொஞ்சம் ஃபீமேல் ஓரியண்டட் மூவி பார்த்து தான்ண்டா வீண் அப்புண்டாச்சா ஏன் அல்பில மந்த்து ததை பண்ணா இன்னொரு ஃபீமேல் ஓரியண்டட் மூவி பிரதி இல்லட்ல கொஞ்சம் லேடி உள்ளர் பிரதி இல்லடில் கொஞ்சம் லேடி உள்ளர் నేను దాదాపు అనుదు బందా మేబీ ఉంది అమ్మ అదుపు ఏపలా ఏమంటే ఉంది అన్న మెత్తి అదుపు వైఫ్ అదుపు సిస్టర్ అదుపు సో ఏర్నాండ త్రూ అక్కలకి కొంచెం మైండ్ సెట్ ఏపాడ నుంచి పత్తుందా నమ్మ దాదా నుంచి సాధన ఫీల్ ఇస్తుందా అయితే ప్రయత్నం అంతుందా రీచ్ అప్పుడు కొంచెం మెసేజ్ ఈ మూవీ త్రూ కుర కురవద్దు హండ్రెడ్ పర్సెంట్ హండ్రెడ్ పర్సెంట్ ఇంకొక హండ్రెడ్ పర్సెంట్ రీచ్ అయిపోయి ఈ కాన్సెప్ట్ లాస్ట్ టైం మన నమ్మ సుజీ డిస్కస్ మంతుంది

ಫೆಬ್ರವರಿ ಇರುವತ್ತೊಂದು ತಾರೀಕಿಗೆ ಮೀರಾ ಪಂಡಿನ ಒಂದು ಮೂವಿ ರಿಲೀಸ್ ಆಗೋದು ನಿಖಲ್ನ ಸಪೋರ್ಟ್ ಹಂಡ್ರೆಡ್ ಪರ್ಸೆಂಟ್ ಬೋರ್ಡ್ ಬಂದು ಪಣದಿಲ್ಲ ಎಂಜ್ ಟ್ರಸ್ಟ್ ಮಂತ್ ನಮ್ಮ ಇಲ್ಲದ ಪಣ ಲೇಡೀಸ್ ನಕ್ಲ ಮಸ್ತ್ ಟ್ರಸ್ಟ್ ಮಂತ್ ಕಾಲಿ ಲೇಡೀಸ್ ನತ್ತು ಇವನ್ ನಾನು ಎಕ್ಕಲ್ಲ ಪಂಡೆ ಒಂಜ ಮೀರಾ ಪಂಡಿನ ಕ್ಯಾರೆಕ್ಟರ್ ನಿಖಲ್ನ ಮೈಂಡ್ ಸೆಟ್ ಬತ್ತದು ಎಸ್ಪೆಷಲಿ ಫಾರ್ ಲೇಡೀಸ್ ಎಂಕ್ಲ ಇಂಚಿನ ಒಂದು ಚಾನ್ಸ್ ಸಿಕ್ಕಿದ ಇಜ್ಜನ ಸಮಾಜದಲ್ಲಿ ಕಾಲಿ ಮೂವಿ ಮಾತ್ರ ಒಂದು ಲೇಡೀಸ್

கொஞ்சம் நிகழ்களவாத ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பற்றி பிலிம் தான் ப்ரொட்யூசர் பார்த்தேன்னு மஸ்து கம்மி ப்ரொடியூசர் எங்களுக்கு காசு பாடுவோம் பார்த்தின காசு பத்தனை யாவு பண்றது என்ன நினைச்சுனா இண்டஸ்ட்ரி சிஸ்டம் டித்தே ஆண்டா மேல பார்த்தின காசு பத்தனை யாவும் நத்து பாரதியின் சித்திரைக்கு பின்னர் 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 மெசேஜ் கொடுத்தார் புரட்சிகர கிரியா

மீரா பண்ணிடன் பீட் பண்ணு இண்டஸ்ட்ரி ஆப்பிச்சு என்ன பிஸ்னஸ் மைண்ட் பண்ணல ஹிஸ்டோரிக்கல் வேர்ட் ஆக போகல மீரா பண்ணி தான் அவை பிரேக் பண்ண கூட என்னென்ன மூவி பரோடு ஆப்படும் அதர்வைஸ்